Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம சிக்கன் மட்டன்லாம் தோற்று போகிற அளவுக்கு வாழைக்காய் fry தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இது போல் 2 பச்சை வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காவுடைய அடிப்பகுதியும் முனைப்பகுதியும் கட் பண்ணிடலாம். ஒரு பீலர் வச்சு மேல் தோலை ஃபுல்லாக சீவி எடுத்துக்கலாம். இல்லை கத்தியை வச்சு லைட்டாக கட் பண்ணிவிட்டு இது போல் எடுத்தாலே வந்துடும். தோல் சீவும் போது மேலே இருக்க லைட்டாக அந்த க்ரீன் போனால் மட்டும் போதும், ரொம்பவும் சீவிட வேண்டாம். தோல் சீவன வாழைக்காய் ரொம்ப நேரம் இருந்தால் கருத்து போயிடும். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு தோல் சீவன உடனே இதை போட்டுக்கோங்க. இதே போல் இன்னொரு வாழைக்காவும் தோல் சீவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்த வாழைக்காவை 2 பார்ட்டாக கட் பண்ணிட்டு அதையும் டக்குன்னு தண்ணியில் போட்டுடலாம். வாழைக்காவை கட் பண்ணதுமே தண்ணியில் போட்டுங்க, அப்போ தான் ஃபுல்லாக கருத்து போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணி fry பண்ணிக்கலாம். இல்லைனா இது போல் நீட்டு வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் fry பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இது போல் ரொம்ப மெலிசாக கட் பண்ணும்போது தான் fry நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இதே போல் மீதி இருக்க எல்லா வாழைக்காவும் நம்ம மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண எல்லாத்தையுமே இது போல் தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இதுக்கு சிம்பிளான ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலாவுக்கு ஒரு பிளேட்டில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு இது போல் தோல் உரிக்காமல் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் மசாலாவுக்கு ஒரு பைண்டிங் மாதிரி இருக்கும். வாழைக்காவில் சேர்க்கும்போது மசாலா எல்லாம் பிரியாமல் வாழைக்காவில் நல்லா ஊறி வரும். எண்ணெயை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போது சீவன வாழைக்காயிலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து இது போல் ஃபுல்லாக மசாலாவை கோட் பண்ணிடலாம். மசாலா கொஞ்சமாக இருக்கே, எல்லா வாழைக்காவுக்கும் பத்துமான்னு யோசிக்க தேவையில்லை. நம்ம எடுத்த 2 வாழைக்காவுக்கு இந்த மசாலா கரெக்டான அளவாக இருக்கும். இதே போல் எல்லாத்துலேயும் நம்ம அப்ளை பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம fry பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஊற வச்சுட்டு fry பண்ணால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா 10 நிமிஷத்துக்கு ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம பேனில் fry பண்ணிடலாம். இது போல் பேனில் சேர்த்தும் fry பண்ணிக்கலாம். இல்லைனா ஆயிலில் டீப் fry கூட பண்ணிக்கலாம். நீங்கள் தோசைக்கல்லில் எந்த அளவுக்கு பத்துதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை 2 கொத்து அளவுக்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும் போது தான் அந்த ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு சைட் நல்லா வெந்து வந்ததும் இன்னொரு சைட் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆகும் இது மொத்தமாக வெந்து வர்றதுக்கு. 2 சைடும் நல்லா வெந்து வந்ததும் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், சிம்பிளாக 2 நிமிஷத்தில் வாழைக்காய் fry ரெடி. இதை நீங்கள் எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சாப்பிடலாம். எஸ்பெஷலி கீரை குழம்பு தயிர் சாதத்துக்கெல்லாம் அடி தூளாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.